வணக்கம். இன்னைக்கு தண்டுங்கீரை வச்சுட்டு பொரியல் பண்ணலாம் வாங்க. இதுக்கு ஒரு கட்டு தண்டுங்கீரை எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்டுங்கீரை பொரியலுக்கு ஒரு கட்டு தண்டுங்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 1 எடுத்திருக்கேன். கடலை எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 1, தேங்காய் துருவல் ஒரு 1/4 கப், உப்பு, சாம்பார் தூள் தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கோங்க. எப்பயுமே வந்துட்டு ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், போதும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் எப்பயும் போல் தாளிப்பு பொருட்கள் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். அது ஓரளவு நல்லா செவந்து வரணும். இந்தளவு செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கீரை பொரியலுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ண மாட்டோம், அப்படி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ ஓரளவு வதங்கி வந்ததும் வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கோங்க. நான் ஒரே ஒரு வரமிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகாய் நல்லா வதங்கணும். வெங்காயமும் வரமிளகாயும் அந்த கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து கூட நல்லா வதங்கி வரணும். ஸோ இந்த மாதிரி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அதில் உப்பு, சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மிளகாய் தூளை விட சாம்பார் தூள் ஆட் பண்ணும்போது கீரை பொரியல் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் தூள் பச்சை வாசம் போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆட் பண்ண முடியலை அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அது வதங்க வதங்க வந்துட்டு நமக்கு சின்னதாகும். அப்போ பாதி வதங்கி விட்டுட்டு மீதி கீரையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் கீரையை கட் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஸோ நான் வந்துட்டு கீரையை வந்து நல்லா வடிச்சிட்டு கீரை போட்டதுனால ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்துட்டு அந்த தண்டு எல்லாமே வதங்கி வரும். நான் தண்டையும் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து அந்த தண்டை வந்துட்டு விட்டுட்டு இலையை மட்டும் போடுவீங்க. தண்டங்கீரையில் தண்டையும் சேர்த்தி போடும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு வரமிளகாய் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் இந்த மாதிரி சாம்பார் தூள் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி போடாமல் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்கிற தண்ணியில் அந்த கீரை எல்லாமே நல்லா வதங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். கீரையோட ஃபுல் கலரும் மாறக்கூடாது, க்ரீனிஷாக இருந்தால் தான் ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. ஸோ இந்தளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி கொடுங்க. கீரையோட வந்துட்டு டேஸ்ட் பிடிக்காதவங்க அந்த தேங்காய் துருவல் டேஸ்ட்லேயே சாப்பிட்டுக்கலாம். நல்லா பொழு பொழுன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் 1 or 2 minutes நீங்கள் வந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டால் போதும். சூப்பரான கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் அயன் கண்டென்ட் ரொம்பவே இருக்குது. அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு கீரை வந்துட்டு அடிக்கடி கொடுக்கலாம். ஹீமோக்ளோபின் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்தளவு சூடானதுக்கப்புறம் நீங்கள் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சு பாருங்கள். தண்டங்கீரையில் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மிளகாய் தூளுக்கு பதிலாக சாம்பார் தூள் ஆட் பண்ணி இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஸோ thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துலேயே இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you.